தற்போது அமெரிக்காவை இந்தியாதான் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளது. india ரஷ்யாவிடமிருந்து ராணுவ தளவாடங்களை வாங்குவது மற்றும் அமெரிக்க டாலரை குறைத்து மதிப்பிடும் BRICS அமைப்புடன் இணைந்து செயல்படுவது போன்ற நடவடிக்கைகள் அமெரிக்காவிற்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கடுப்படைந்த அமெரிக்கா இந்தியாவில் அமெரிக்க நிறுவனங்கள் தொழில் தொடங்கக்கூடாது என வெளிப்படையாக பேசினார் அதிபர் Trump. அமெரிக்காவின் முன்னணி நிறுவனமான ஆப்பிள் நிறுவனத்திற்கு எச்சரிக்கையும் விடுத்தார் Trump. எச்சரிக்கையை மீறி ஆப்பிள் போன் உற்பத்தி நிறுவனமான FOXCONN நிறுவனம் 12,800 கோடியை இந்தியாவில் முதலீடு செய்தது. அதேபோல் உலக பணக்காரர்களின் முதல் ஆளான elonmusk மிகப்பெரிய சந்தையான இந்தியாவுடன் மோதல் போக்கை கைவிட வேண்டும் என கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் அமெரிக்க அதிபரான Trump மற்றும் elonmusk இடையே மோதல் வெடித்துள்ளது. இருவரும் மாறி மாறி விமர்சித்து வருகிறார்கள். இதற்கிடையே டிரம்பை அதிபர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் அவருக்கு பதிலாக துணை அதிபராக உள்ள வான்ஸை அதிபர் பதவியில் கொண்டு வர வேண்டும் என்றும் elonmusk கூறியிருந்தார். இதற்கு காரணம் எலான் மஸ்கின் பல ஆண்டு கனவான இந்தியாவில் டெஸ்லா கார்களை விற்பனை செய்ய வேண்டும் என்பதுதான். india இதற்கு பிடிகொடுக்காமல் இருந்தது. இந்தியாவில் டெஸ்லா தொடங்கப்பட்டால் முழுமையாக ஆக்கிரமித்துவிடும் என்பதால் அனுமதி அளிக்காமல் உள்நாட்டு தயாரிப்புகளை மேம்படுத்தி வந்தது. அதில் வெற்றியும் கண்டது. டெஸ்லாவுக்கு நிகராக மகேந்திரா, டாடா நிறுவனங்கள் எலக்ட்ரிக் கார்களை தயாரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்நிலையில்தான் அமெரிக்க அதிபராக Trump பதவியேற்றார். ஆரம்பத்தில் இரு நாடுகளின் உறவு சுமூகமாக சென்று கொண்டிருந்தது. அப்போது டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் தொடங்க பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெற்றது. எலான் மஸ்கின் நீண்ட நாள் கனவு நிறைவேறும் ஆசையில் இருந்தார். ஆனால் இந்தியாவின் வளர்ச்சியை அமெரிக்காவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. Trump பல வழிகளில் இந்தியாவிற்கு சிக்கலை தர முயன்று வந்தார். இதற்கு elonmusk எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் தற்போது எதிர் எதிர் துருவங்களாக மாறியுள்ளார்கள். டிரம்புடன் ஏற்பட்ட மோதலை அடுத்து அமெரிக்காவின் மிகப்பெரிய பணக்காரரும் டெஸ்லா மற்றும் TWITTER நிறுவனங்களின் உரிமையாளரான elonmusk புதிய அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டார். அமெரிக்கா பார்ட்டி என்று அதற்கு பெயர் வைத்தும் இருக்கிறார். வருகின்ற 2026 நவம்பரில் அமெரிக்காவின் கீழ் சபையான பிரதிநிதிகள் சபைக்கு உள்ள 435 இடங்களுக்கும் மேல் சபையான செனட் சபையில் 33 இடங்களுக்கும் தேர்தல் நடைபெறும். elonmusk தன்னுடைய பணபலத்தை பயன்படுத்தி இதில் ஓரளவு வெற்றி பெற்றார் என்றாலே போதும், அமெரிக்காவிலிருந்து வருகிற ரிபப்ளிக் மற்றும் குடியரசுக் கட்சிகளுக்கு போட்டியாக அமெரிக்கா பார்ட்டி வளர்ந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்தியாவை பகைத்துக் கொள்ள எலான் மஸ்கிற்கு விருப்பம் இல்லை. இதற்கிடையேதான் நம் நாட்டில் இன்டர்நெட் சேவையை வழங்க உலக பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு உரிமம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான சோதனை முயற்சி இன்னும் 15 முதல் 20 நாட்களில் தொடங்க உள்ளது. அதன் பிறகு மக்களுக்கு ஸ்டார்லிங்க் நிறுவனத்தின் செயற்கைக்கோள் வழியாக அதிவேக இன்டர்நெட் சேவை கிடைக்கும். மேலும் இந்தியாவின் தூண்டுதலின் பேரில்தான் elonmusk கட்சி ஆரம்பித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.